நண்டு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதை சாப்பிடும்போது ரொம்ப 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 தொண்டைக்கு இதமாக நல்லாயிருக்கும். மழை காலத்துலேயும் சரி, மற்ற நேரத்துலையும் சரி. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க பார்க்கலாம். Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். நண்டு கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து 1 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். இப்போ வந்து 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு போடலாம். இப்போ நல்லா இதை வதக்கிக்கலாம். நான் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம வதக்கிக்கலாம். நான் கிரேவி குழம்பு மாதிரி வச்சுக்கலாம், நம்ம சாப்பிட்றதுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி பக்குவத்தில். அதனால் நம்ம தண்ணி திட்டமாக பார்த்து அளவாக வச்சுக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு தக்காளி போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் மல்லி போட்டுக்கிறேன். இது நல்லா சளிக்கு நல்லா இதுவாக இருக்கும். நண்டு வந்து சளி பிடிச்சவங்க சாப்பிட்றதுக்காக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. வெயில் காலத்தில் சாப்பிடக்கூடாது ரொம்ப நண்டு. மழை காலத்தில் இந்த மாதிரி டைமில் சாப்பிட்டுக்கலாம், சளியெல்லாம் நல்லா இறங்கும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நண்டு கிரேவியாக வைக்கிறதால நான் தேங்காய் கால் மூடி போட்டிருக்கேன். குழம்பு கரண்டிக்கு ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. 4 பேர் சாப்பிட்ற மாதிரி செய்கிறேன். இது வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இதை ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம் மிக்சி ஜாரில் போட்டு. ஸ்டவ் அணைச்சிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மசாலா ஆறிடுச்சு. நான் நண்டுக்கு இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு சட்டி வச்சுருக்கோம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நண்டு ஹீட்டுங்கிறதால நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம். இப்போ வந்து சீரகம் அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இந்த சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். மசாலா அரைச்சாச்சு. இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். மசாலாவை போட்டுக்கலாம் அடுத்தது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனுக்கு சின்ன ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது குழம்புத்தூளும் கறி குழம்புத்தூளும் நான் இப்போ அரைச்சிட்டு வந்தேன் ஃப்ரெஷ்ஷாக 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா எண்ணெயிலே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுக்கலாம். அரைச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் கலந்துட்ட பிறகு நண்டை கழுவி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இது தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். இப்போ இந்த நண்டு கிரேவிக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரை அலசி ஊற்றிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம 1 கிலோ நண்டு கழுவி வச்சுருக்கேன் ரெடியாக. ரெண்டு ரெண்டாக அவங்களே உடச்சி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம போட்டுக்கிட்டு இப்போ நம்ம கிளறிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு மிக்சி ஜார் தண்ணியும் ஊற்றிக்கலாம். இந்த சட்டி மண்டு பெரட்டுறதுக்கு நல்லா சூப்பராக வசதியாக இருக்கும். பெருசாக இருக்கிறதால அதுக்காகவே வாங்கினேன். ரொம்ப பெருசாக இருக்கே நினைக்கும் போது என்னடா அவ்வளோ பெருசாக இருக்கேன்னு. ஆனால் விருந்தாளி வந்தால் செய்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். நிறையா மீன் குழம்பு, கறி குழம்பு, நண்டு இப்படிலாம் பெரட்டுறதுக்கும் பெரிய வானலும் அதுமாரி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாம் போட்டாயிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். உப்புலாம் போட்டாச்சு. நண்டு ரொம்ப தண்ணி வேகாது, இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நண்டுக்கு தண்ணி அளவாக வச்சாச்சு. இப்போ நம்ம மூடிக்கலாம். ஒரு மூடி எடுத்து மூடிக்கலாம். நண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ மல்லி இலை போட்டுக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்துட்டு மூடிடலாம். அந்த அளவு தான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த குழம்பெல்லாம் கூட இழுத்துக்கும், ரொம்ப அது கட்டியாகிடும். அதனால தான் இவ்வளோ தண்ணியை கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி வைக்கிறேன். கொஞ்சம் ஊற்றிக்கணும்ல சாப்பிட்றதுக்கு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம்.